ஆஹா, விருந்துனா இதுதான்ப்பா விருந்து அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் இந்த ஒரு விஷயம் பார்க்கக்கூடியவங்களை அதிர்ச்சியடையவும் செய்திருக்கு. அதாவது பல வகைகளான உணவுகளை மருமகனுக்கு பரிமாறியிருக்காங்க. அதீத அன்பை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் ஏனாம் தம்பதிகள் தங்களுடைய மருமகனுக்கு sankranthi யை முன்னிட்டு 465 உணவுகள் கொண்ட மகிழ்ச்சியான உணவையும் தயார் செய்திருக்காங்க. இவங்களுடைய மகள் ஹரிணியா வந்து பார்த்தீங்கன்னா andhra மாநிலம் விஜயவாடாவை சேர்ந்த சாகத் என்பவரை கடந்த ஆண்டு திருமணமும் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுடைய திருமணத்தின் முதல் பண்டிகையான sankranthi யில தம்பதியினர் தங்களுடைய அன்பு மருமகனையும் மகளையும் ஏராளமான உணவுடன் வரவேற்று மகிழ்ச்சியான திருமணத்திற்கு ஆசீர்வாதமும் செய்திருக்காங்க. andhra பிரதேசம் மற்றும் தெலுங்கானாவில் இருக்கக்கூடிய பல வீடுகளில் sankranthi அன்று பெத்த அதாவது பாண்டுகோ அரச விருந்துகளை வைத்து மருமகன்களை உபசரிப்பது அல்லது அப்படி வந்துட்டு அவங்களுக்காக மரியாதை செலுத்துவது வழக்கம். இந்த பாரம்பரியம் பிரிக்கப்படாத கோதாவரி மாவட்டங்களிலும் பொதுவானது அப்படின்னு சொல்றாங்க. எனவே இந்த ஒரு விருந்தை பார்த்து பலரும் அதிர்ச்சி அடைந்து போயிருக்காங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.